Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நலம் தரும் நாற்காலி யோகாவாக வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அதேபோல் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், நேரமின்மை காரணமாக கடினமான பயிற்சி செய்யாதவர்களுக்கும் இந்த கலை சென்றடையணும், அவர்களும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் அப்படிங்கிற அளவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு நாம் தலை உறுப்புகள் எல்லாமே நன்றாக இயங்க செய்யக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சியாக பார்க்க போகிறோம். என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். நம்முடைய தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மூளை, மூளை செல்கள், கண்கள், காது, மூக்கு, தொண்டை உள்பகுதி இவை அனைத்துமே நன்றாக இயங்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு ஆனந்தமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். கண்களில் சின்ன பிரச்சனை வந்துச்சுனாலும் நம்மளால் சிறப்பாக வாழ முடியாது. வாய்ப்பகுதி, உதட்டு பகுதியில் புண்கள் வரக்கூடாது. காது கேட்கக்கூடிய திறன் வயதானவர்களுக்கு 80 தாண்டியவர்களுக்கு அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அந்த காது கேட்கக்கூடிய திறன் சரியாக இருப்பதற்குரிய எளிமையான பயிற்சிகள் பார்க்க போகிறோம். மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கணும், பிளட் சர்க்குலேஷன் சீராக இயங்கணும். அதே மாதிரி தொண்டை உள்பகுதி, தைராய்டு, பேரா தைராய்டு நன்றாக இயங்கணும். எந்த ஒரு நோய் தொற்று கிருமியும் உள்ளே போகக்கூடாது. அதனுடைய இயக்கம் சீராக இருக்கணும். அப்போ கண், காது, மூக்கு, வாய், உள்பகுதி, மூளை செல்கள் அனைத்துக்கும் சிறப்பாக இயங்கணும் அப்படின்னா அதற்கு ஆதாரம் மனோசக்தி. அந்த மனதில் DEPRESSION, டென்ஷன் இல்லாமல் நான் நன்றாக இருக்கின்றேன், சுறுசுறுப்பாக இருக்கின்றேன், அந்த எண்ணம், அந்த பாசிட்டிவ் தாட் உங்களுக்கு வளர்ந்து கொண்டே இருக்கணும். இவ்வளவும் நாம் ஒரு 5 நிமிடத்தில் பெறப்போகின்றோம். இவை அனைத்துமே யோகத்தில் இருக்கக்கூடிய எளிமையான ரகசியமான முக்கியமான பதிவுகளை நாம் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே 80, 90, 100 வயதை தாண்டியவர்களுக்கும் அருமையான ஒரு பலனை அளிக்கக்கூடிய அளவில் இதை கொடுத்துருக்கோம். இது அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களும் ஒரு நாற்காலி அமர்ந்தே அழகாக பிராக்டிஸ் பண்ணலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் மூளை செல்கள் நன்றாக இயங்குவதற்குரிய எளிமையான பயிற்சியை பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நாற்காலியில் நிமிர்ந்து உட்காந்துக்கணும். முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. ஒரு கண்ணை மூடிட்டு அப்படி உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு 30 செகண்ட் உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும் அப்படிங்கிற உணர்வில் மட்டும் வச்சுட்டு அமைதியாக நேராக உட்காந்துக்கோங்க. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கையை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. கையை அப்படி மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அந்த நெற்றி பக்கத்தில் லேசாக கொட்டு ஒரு 10 முறை 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து லேசாக கொட்டு கொட்டினா போகிறோம். அது வந்து நமக்கு மூளை செல்களை நன்றாக இயங்க வைக்கும். மீண்டும் ஒரு முறை கை மாற்றிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ்.
Normal breathing. மீண்டும் ஒரு முறை கை மாற்றிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ அப்படியே கை மாற்றி காதை பிடிச்சிக்கோங்க, காது நுனியை பிடிச்சிக்கோங்க. கை மாற்றிட்டு மெதுவாக அந்த காது நுனியை கீழே இழுங்க. அந்த இழுத்த பொசிஷனில் அப்படியே இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. மீண்டும் கை மாற்றிக்கோங்க. ரெண்டு காது பிடிச்சிட்டு நுனியை பிடிச்சிட்டு நல்லா லைட்டாக இழுத்து விடுங்க. அப்படி இந்த இழுத்த பொசிஷனில் அப்படியே இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை மாற்றிக்கோங்க. காது நுனியை பிடிச்சிக்கோங்க. மெதுவாக கீழே இழுத்து விடுங்க. அப்படி இழுத்த பொசிஷனில் அப்படியே இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். Normal breathing. இப்போ ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. விரல்களை அப்படியே மடித்து வெளியே விடுங்க. மீண்டும் விரல்களை நல்லா மடித்து வெளியே விடுங்க. நார்மல் பிரீத்திங்கில் எல்லா விரல்களையும் வெளியே, திருப்பி எல்லா விரலும் உள்ள. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. Normal breathing. இப்போ கண்ணை மட்டும் அப்படி ப்ளீம் பண்ணுறோம். கண்களை மட்டும் கண்ணை மூடி மூடி முழிக்கிறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை கண்ணிமை அப்படி ப்ளீம் பண்ணுறோம். மூடி மூடி முழிக்கிறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை கண்ணிமையை மூடி உடனே ஓப்பன் பண்ணுறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை முன்னாடி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு ஹீட் வரும். கண்ணை மூடிட்டு கண் இமைக்கு மேலே அதை லைட்டாக அதை மசாஜ் பண்ணி விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கை முன்னாடி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லைட்டாக ஒரு ஹீட் வரும். அந்த உள்ளங்கையை கண்ணை மூடிக்கோங்க. அந்த இமைக்கு மேலே அப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள், லேசாக. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இடதுகை சின்முத்திரை. ஸ்பீடாக இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் எப்படி பண்ணுறாங்க, மூச்சை மட்டும் வெளியே விடுறாங்க. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ at a time left and right ரெண்டுலேயும் அடுத்த நாசி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடி மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ அப்படி வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேயத்தில் கட்டை விரல், மீதி 3 விரல் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 2 நிமிடம் காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் ஒவ்வொரு பயிற்சியாக பொறுமையாக பண்ணுறாங்க. முதல்ல ரெண்டு கை மாற்றிக்கு ஒரு குட்டு மட்டும் நெத்தி போட்டில் 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை மாற்றிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 relax. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை கை மாற்றிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். இப்போ கை மாற்றி காது நுனியை பிடிச்சிக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கீழே இழுத்து விடுங்க. அப்படியே அதே பொசிஷனில் அப்படியே இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை மாற்றிக்கோங்க. காது நுனியை பிடிச்சி லைட்டாக கீழே இழுங்க. அதே பொசிஷனில் அப்படியே இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 relax. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை கை மாற்றிக்கோங்க. காது நுனியை பிடிச்சிக்கோங்க. லைட்டாக கீழே இழுத்து விடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மட்டும் மூடி மூடி ஓப்பன் பண்ணுறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Normal breathing. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை கண்ணை மட்டும் மூடி இமையை மூடுறோம், ஓப்பன் பண்ணுறோம். இது கண் நரம்புகள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். கிட்ட பார்வை தூர பார்வை சரியாகக்கூடிய நிலை கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை இந்த மாதிரி கண் இமைக்கு மேலே லைட்டாக மசாஜ் பண்ணுங்கள். அந்த ஹீட் அப்படியே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகள் அந்த மாதிரி ஒரு லைட்டாக ஹீட் இருந்தோடனே கண்ணை மூடிட்டு அந்த இமைக்கு மேலே லைட்டாக அந்த ஹீட் அப்படி லைட்டாக மசாஜ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இடது கை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மட்டும் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ரைட்டில் மட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, லெஃப்டில் மட்டும். இப்போ ரிங் ஃபிங்கர்னால் லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ரைட் லாஸ்டில் மட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாசியில் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். கண்களை மூடி உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். 2 நிமிடம் காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. இப்போ அப்படியே தலை முதல் கால் வரை ரொம்ப ஏஜானவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அந்த டிப்ரெஷனை அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வர்றோம். தலைவலி தசைகள், அதில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏற்ப பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. ஹிருதயத்தின் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வலி தசைகள், வலதுகால் இடதுகால் வலி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. இது மாணவ செல்வங்களுக்கும் படிப்பதற்கு முன்பாக இந்த மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்து இந்த மாதிரி கொட்டு போட்டுட்டு காது இழுத்துட்டு படித்தாங்கன்னா மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் நன்றாக பாயும், ஞாபக சக்தி கிடைக்கும். வயதானவர்களுக்கு சுறுசுறுப்பும் உற்சாகமும், தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் கண், காது, மூக்கு, வாய், தொண்டை பகுதி அனைத்துமே சீராக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.